ஹாய் காய்ஸ், அறிவோம் தையலை அதி நுட்பமாய். இன்றைக்கி நாம் பரதநாட்டிய ட்ரெஸ்ஸில் இந்த விசிறி மடிப்பை பற்றி பார்க்க போகிறோம். இந்த விசிறி மடிப்பு தைக்கிறப்போ கண்டிப்பாக நாம் லைனிங் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் மேலே இந்த பார்டர்லாம் ஒட்டிட்டு தைக்கணும். இது நான் ரொம்ப சின்ன பிள்ளைக்கு ஒரு மாடலுக்காக தைக்கிறதுனால நான் லைனிங் கொடுக்கல, சரிங்களா? இந்த மடிப்பை நாம் பெரியவங்களுக்கு தைக்கிறப்போ நம்ம வந்து சாரியில் ஃப்ளிட்ஸ் வச்சுப்போம் இல்லையா, அந்த மாதிரியும் நாம் வச்சு தைச்சிக்கலாம். அதாவது ஒன் சைடாக இருக்கிற மாதிரி, அல்லது இது நம்ம இஷ்டம்தான். இது நான் இவங்க சின்ன பிள்ளைங்கிறதுனால ரெண்டு பக்கமும் கொஞ்சம் கொஞ்சமாக உள் பக்கமாக மடித்து மடித்து விட்டு ஃபஸ்ட்டு நான் அயன் பண்ணிக்கிட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி அயன் பண்ணதுக்கப்புறமா அதில் இந்த வெல்க்ரோ இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு பகுதியை இந்த விசிறியில் வச்சுக்கணும். இன்னொரு பகுதியை பேண்ட்டோடைய இந்த காலில் நல்லா விரித்தா கால் நல்லா விரிகிற அளவுக்கு வச்சு தைச்சிட வேண்டியது தான். இவங்க குழந்தைங்கிறதுனால நான் மேலேயுமே அந்த வெல்க்ரோவை கொடுத்துட்டேன். அப்படி இல்லைன்னா நாம் இந்த விசிறியோட மேல் பக்கம் நாடாக கொடுத்தும் தனியாக இடுப்பில் நம்ம கட்டிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம இந்த பெரிய விசிறியை தச்சு முடிச்சிட்டோம். அடுத்தது சின்ன விசிறியை பார்ப்போம். இப்போது நம்ம பார்க்குறது இந்த சின்ன விசிறி. இது வந்து நம்ம விருப்பம்தான், மற்றபடி இதையுமே வந்து வெவ்வேறு மாடலில் தைக்கலாம். நான் இங்கே ஒரு சிம்பிளான ஒரு மாடல் சொல்லியிருக்கிறேன் பாருங்கள். இப்போ இது வந்து நம்ம எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம லைனிங் துணியில் ஃபஸ்ட்டு ரவுண்டாக துணியை வெட்டி எடுத்துக்கணும். அதில் தான் நாம் புடவையோட பார்டரை வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ப்ளைன் துணியை வச்சு நம்ம ஒரு விசிறி தைச்சி ரெடி பண்ண போகிறோம். இப்போ இந்த விசிறி மேலே இந்த மாதிரி சின்னதாக ஒரு ரவுண்ட் ஷேப்பில் தைச்சிட்டு அதை மேலே வச்சு ஒட்டிடணும். சைடில் இருக்கிற பிசுறுக்கெல்லாம் நம்ம கிராஸ் பீஸ் கொடுத்து அதையும் நம்ம திருப்பிட வேண்டியது தான். இப்போ நமக்கு இந்த ஃப்ரண்ட்டில் வைக்கிற இந்த சின்ன விசிறியும் ரெடி ஆகிடுச்சு. ஓகே காய்ஸ், வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.